கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். அஹ் இந்த வருட இந்த வருடத்திலே நாங்கள் இந்த கடைசி மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து நிற்கிறோம். கர்த்தர் நம்மை அருமையாக இந்த வருடம் முழுவதும் எங்களை வழிநடத்தி வந்த அவருடைய மகா தயவுக்காயும் கிருபைக்காயும் நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம் அனைவருக்கும் ஒரு சந்தோஷத்தை தருகிற மாதமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறுகிற மாதம் இது. இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா கடைகள், வீதிகள் எல்லா இடங்களிலும் அஹ், ஒளிமயமாக அமைந்துவிட்ட ஒரு காலமாய் இருக்கிறது. இயேசுவின் பிறப்பே உலக அனைத்து ஜனத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவனிடத்திலே இருந்து நான் பெற்றுக்கொண்ட வார்த்தையானது மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அதற்கு உங்கள் வேதத்தை என்னோடு சேர்ந்து நீங்களும் திருப்பிக் கொள்ளுங்கள், நாங்கள் வாசிப்போம். மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்ததென்று நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? நமது வாழ்வின் இருளை நீக்குகிறவரும் நமது பாவ வாழ்க்கையை, பாவ இருளை நீக்கிறவருமாய் நம் ஆண்டவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் மரண இருளில் நின்று விடுவித்து ரட்சிப்பார் என்பதாக இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் நினைவு கூறும் கிறிஸ்துமஸ் பண்டிகைகள் வீதிக்கும் கட்டடங்களுக்கும் வெளிச்சம் கொடுக்கிறதே தவிர பலருடைய உள்ளான இருதயமும் நினைவுகளும் அவர்களுடைய வாழ்க்கையும் இருளடைந்து காணப்படுகிறது. வாழ்க்கையிலே இருண்ட சூழ்நிலையை நாங்கள் பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால் போராட்டங்கள், வியாதிகள், பிள்ளைகளை குறித்த பிரச்சனைகள், பழைய காரியங்களை குறித்த மனக்கசப்புகள், இப்படியாக பற்பல போராட்டங்கள் நிமித்தமாய் ஒரு இருளடைந்த வாழ்க்கை, நிம்மதியற்றவர்களாய், சந்தோஷமற்றவர்களாய், ஒரு மரண பயம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு மரண பயத்தை குறித்தவர்களாய், நிம்மதியற்றவர்களாய் வாழ்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாய் இருக்கிறது. பார்த்தீர்களான நாங்கள் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை விசுவசிக்கிற நாங்கள் கூட இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகைகளிலே நம்முடைய வீடுகளில் இருக்கிற பழையவைகளை எல்லாம் அகற்றி, எல்லாம் தூசுகள் எல்லாம் அகற்றி, அழுக்குகளை அகற்றி நாம் துப்புரவு செய்து வீடுகளை நாம் அலங்கரித்து வர்ண விளக்குகளை எல்லாம் போட்டு நாங்கள் ஜோடிக்கிறோம். அன்பானவர்களே, ஒரு விசை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை நினைவு கூறுகிற நாம் நம்முடைய உள்ளான இருதயம், நம்முடைய சிந்தைகள் எப்படி இருக்கிறது, அது எவ்வளவா இருளடைந்து இருக்கிறது. அது மட்டுமில்லை, எத்தனை துன்பம், எத்தனை பிரச்சனை, எத்தனை வேதனைகளோடு நாம் இருளடைந்தவர்களாக இருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார்த்து நம்முடைய உள்ளத்தை இந்த பண்டிகையின் நாட்களில், கிறிஸ்துவை நினைவு கூறுகிற இந்த நாட்களில் நம்மை நாம் சுத்திகரிக்க வேண்டும். வீடுகளில் எப்படி சுத்திகரிக்க சுத்திகரிக்க அழுக்குகள் குப்பைகள் எல்லாம் வருகிறதோ அது போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் அன்றன்றாட அனுதினமும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் வந்து அது ஒரு குப்பையாக, அது வேண்டாத காரியமாய் இருளை உண்டாக்குறதா இருக்கிறது. உண்மையான கிறிஸ்துமஸ் என்ன தெரியுமா? நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் பிறக்கிறது தான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைக்குள், ஒரு இருள் சூழ்ந்த நிலை சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? அல்லது வாழ்க்கையே முடிந்து போய்விடும் போன்ற ஒரு இருள் உங்களை அழுத்தி கொண்டு ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாய் நீங்கள் கடந்து கொண்டிருக்கிறீங்களா? கடந்த காலத்தை பற்றிய உணர்வுகள் அது உங்களுக்கு அடிக்கடி வந்து வந்து அந்த நினைவுகள் கசப்புகளையும் வேதனையும் அதிலிருந்து மீள முடியாத ஒரு இருளுக்குள்ளே நீங்கள் இருப்பீர்களானால் இந்த இருள் சூழ்வது வந்து அநேகருடைய வாழ்க்கையிலே வரத்தான் செய்கிறது. யாருக்கு இருள் சூழும் நிலை இல்லை, எல்லாருக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே ஒரு பெரிய அழைப்பு என்ன தெரியுமா? முதலாவது நாம் கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்திலே அழைத்து நம் இருளுக்கு ஒரு முடிவை நாம் கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. அதாவது அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு விசுவசித்து அவருடைய வழிகளில் நடக்க இந்த வார்த்தைக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. யோவான் எட்டு பன்னெண்டு சொல்கிறது, இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லி இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் அவரை பின்பற்றுகிறவன் இருளிலே நடக்க மாட்டானாம், நித்திய ஜீவனை, அதாவது ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று நாங்கள் பார்க்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா ஒளி இருக்கும் இடத்திலே இருளுக்கு இடமே இல்லை, இடமே அது வர முடியாது. பாருங்க, ஏன் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே மின் குமிழ்களை போட்டெல்லாம் அலங்கரிக்கிறார்கள் என்றால், ஆண்டவர் ஒளியா இருக்கிறார். அவர் இந்த உலகத்துக்கு, உலக ஜனத்துக்கு ஒளியை கொடுக்க வந்ததினால்தான் அதெல்லாத்தையும் போட்டு நாம் அலங்கரிக்கிறோம். ஆனா இன்றைக்கு நாம் அதை ஒரு சந்தோஷமாக நாம் கொண்டாடுகிறோம், அது நல்லதுதான். ஆகவே இந்த இருள் நீங்கணுமானால் அந்த ஒளி நம்முடைய வாழ்க்கையிலே உட்பிரவேசிக்க நாம் இடம் கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. எதுவெல்லாம் இன்றைக்கு எதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருளாய் தோன்றுகிறதோ அத்தனை இருளில் இருந்தும் ஆண்டவர் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். அன்பானவர்களே, உங்களுடைய கஷ்டமான இந்த இருளான சூழ்நிலையில் அவர் உங்களுக்கு அக்கினி ஸ்தம்பமாயிருந்து உங்களை சரியான பாதையிலே நடத்தி அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வர அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்றைக்கு நாம் நிம்மதியாக வாழ முடியவில்லையே, இந்த கடினமான இருளுக்குள்ளே நான் போய்க்கொண்டு இருக்கிறேனே என்று சொல்லுகிற நாம் என்ன செய்ய வேண்டும்? அன் அன்பான தேவனை நோக்கி, இந்த இருளை நீக்க வந்த மானுடருடைய இருளை நீக்க வந்த தேவனை நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அவரை நாம் கூப்பிட வேண்டும் அன்பானவர்களே. ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? அவர் மனதுருக்கம் உடையவர். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் மிகுந்த மனதுருக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவனாய் இருக்கிறாராம். இந்த வேளையிலே ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை வேதத்தில் இருந்து நான் காண்பிக்க நான் விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னா தாவீது ராஜா அவர் கூட நம்மை போல பாடுகள் நிறைந்த உபத்திரவங்கள் நிறைந்த வழிகளுக்குள்ளாய் நடந்து போன ஒரு மனுஷன்தான். அவர் இப்படியாக சொல்லுகிறார். அந்த வசனத்தை ஒரு விசை நாங்கள் வாசிப்போம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்லி அவர் இங்கே சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வார்த்தையை சொல்லி அவர் விசுவாச அறிக்கை அங்கே செய்கிறார் என்று சொன்னால், அவர் அங்கே மரண திகில்கள் அவரை சூழ்ந்திருக்கிறது. அவர் ஒரு மரண பள்ளத்தாக்கின் இருளிலே அவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க அப்படியே ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டிலே நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அஞ்சிலே இருந்து ஏழிலே இருந்து அஞ்சாம் வசனம் ஏழில் வரை நீங்க வாசிப்பீர்களானால் அவர் சொல்லுகிறார், என்னை மரண அலைகள் சூழ்ந்து கொண்டது, துச்சன பிரவாகம் என்னை பயமுறுத்தினது என்று அவர் சொல்லுகிறார். அப்படி ஒரு பயங்கரமான இருள் சூழ்ந்த நிலையிலே அங்கே பாதாள கட்டுக்கள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லுகிறார். அப்போ மரணத்திகில் அப்படியான ஒரு நெருக்கத்திலே இங்கே தாவீது ராஜா என்ன செய்கிறார் என்று பார்ப்போமானால் அவர் விசுவாச அறிக்கை செய்கிறார். நீர், அவர் என்ன சொல்லுகிறார்? தாவீது தன் வாழ்விலே தே வாழ்விலே நீ தேவரே நீர் என் விளக்காய் இருக்கிறீர், நீர் என் இருளை வெளிச்சமாக்குவீர் என்று அறிக்கை செய்வதோடு அவர் அங்கே என்ன செய்கிறார் என்று சொன்னால், ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஏழிலே அவர் சொல்லுகிறார், எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நோக்கி நான் அபயமிட்டேன் என்று சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்களும் எல்லாரும் ஜெபிக்கிறோம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோம். அவர் அந்த நெருக்கத்தில் இனி எனக்கு இந்த இருளிலிருந்து எனக்கு வெளிவர முடியாது, தாங்க முடியாது. அப்ப அவர் தேவனை நோக்கி அபயமிடுகிறார். ஒரு அபயக்குரல் அவர் சத்தமிட்டு அவர் கூப்பிடுகிறார். அந்த வேளையிலே ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த தாவீதினுடைய இருளான சூழ்நிலைகளை எல்லாம் அகற்றி அவரை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தக தகப்பன் எப்படியாய் அங்கு தாவீதை வழிநடத்தினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தாவீதினுடைய வாழ்க்கையிலே அந்த இருளை அகற்றின தேவன் இன்றும் என்றும் அவர் மாறாத தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேணும்? அடுத்த காரியம், நாம் தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேணும். அவரை விசுவசித்து இந்த இருளை அகற்ற வல்லவர் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா கஷ்டமான இருளிலிருந்தும் அவர் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு செய்தவர் உங்களுக்கும் நிச்சயமாக செய்வார் அன்பானவர்களே. ஆகவே அவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அவர் இம்மானுவேல் உங்களோடு தான் இருக்கிறார். சமாதான பிரபு உங்களோடு தான் இருக்கிறார். சமாதானம் இல்லையே, இருளுக்கே இருக்கிறேன் என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். சந்தோஷமாய் கிறிஸ்துமஸை நீங்க கொண்டாடுங்கள். இப்போது உங்களுக்காக நான் ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுக்க விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைகள் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் விசுவசிக்கிறேன். இந்த நேரத்திலும் ஆண்டவரை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட இருளுக்குள் அவர்கள் இருந்தாலும், இருளான வாழ்க்கைகள் அது உள்ளத்திலோ அவர்களுடைய வாழ்க்கையிலோ இருந்தாலும், அந்த இருளான காரியங்களிலிருந்து அவர்களை நீங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வர வல்லவராய் இருக்கிறீங்க தகப்பனே. யாரெல்லாம் இந்த வார்த்தையை உள்வாங்கி அதை விசுவசித்து அறிக்கை பண்ணுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய காரியங்களை விசாரித்து இந்த இருளான காரியத்திலிருந்து வெளியே நீங்க கொண்டு வர நீங்க வல்லவராய் இருக்கிறீர்கள் என்று நான் விசுவசித்து நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கட்டும் ஆண்டவரே. வரப்போகிற புதிய ஆண்டு ஒரு சமாதானத்தின் ஆண்டாக, ஒரு வெளிச்சத்தின் ஆண்டாக, ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக எல்லாருக்கும் அமையும்படியா நீங்க கிருபை செய்யும்படியா இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலும் இந்த வருகிற புது வருடங்களிலும் ஒவ்வொருவருக்கும் நிம்மதியையும் சமாதானத்தையும் கொடுத்து வியாதிகளோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் அந்த வியாதியிலிருந்து விடுதலையாக்கி நீங்க சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் நாமத்திலே நான் ஆசீர்வதித்து செபிக்கிறேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நேரத்திலும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் புது வருட வாழ்த்துக்களையும் நாங்கள் அன்போடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தோஷமாய் கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக உங்களுக்கு அமையும்படியாக நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.